வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நேற்றைக்கு நடந்த குரு பூஜை நிகழ்வுல ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா பாக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக ஆஹ் ஒரு அதிமுக தான் இப்ப தற்போது அந்த நிகழ்வை வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஓபிஎஸ் அவர்கள், Sengottaiyan அவர்கள் மற்றும் டிடிவி அவர்கள் மூன்று பேரும் ஒரே மாதிரி வந்து தேவர் அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அதையும் தாண்டி பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவை மாத்தணும் அப்படின்றது அன்றைக்கு அவங்க வந்து தீர்மானமா எடுக்கிறாங்க. அப்ப இது கண்டிப்பா வந்து சும்மா அப்படியே அன்னைக்கு மட்டும் மரியாதை மட்டும் செலுத்திட்டு அப்படியே போக போறது கிடையாது. இது ஒரு முக்கியமான நிகழ்வா மாறப்போது, அவங்க ஒன்று சேர போறாங்க. இது ஒரு பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. உங்களுடைய பார்வையில இது எப்படி பாக்குறீங்க?
இது காலா காலாவதியானவர்களின் சந்திப்பு, காலாவதியான ஒரு நிகழ்வு. அதற்கு வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் இருப்பதாக நாங்க நினைக்கல. ஏனென்றால் Sengottaiyan போன்றவர்களுக்கெல்லாம் இப்போது மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் பதவி இல்லாத நிலையில் நிறைய ஓய்வு நேரம் இருப்பதனால் ஒவ்வொருத்தரையாக சந்தித்துக் கொண்டு இன்னும் பல நிகழ்வுகளில் அவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், நேரமும் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த செய்தியை பார்க்க வேண்டும்.
ஆனா ஒண்ணு சேரணும்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்களும் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்ப சசிகலா அவர்களும் வந்து ஒண்ணு சேர்ந்து அவங்களும் சேர்ந்துதான் வர வேண்டியது இருந்தது. ஆனா டிராபிக் காரணமா வந்து வர முடியல. அது மத்தபடி இப்ப நான்கு பேரும் வந்து ஒண்ணு சேர போறாங்க. இது Edappadi Palaniswami அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை தரும்லாம் சொல்றாங்களே.
இது நல்ல நகைச்சுவையா இருக்கு. ஏன்னா அதிமுகவினுடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையாக இருக்கட்டும், பொதுக்குழு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், அதிமுகவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதனுடைய ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்கள் ஒரு நான்கு பேர் சந்தித்தார்கள் பார்த்தீர்கள். அந்த நான்கு பேரும் யார்? ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு மூன்று பேர்கள் ஏற்கனவே ஆஹ் அந்த நிலையிலே இருந்தவர்கள். இப்ப Sengottaiyan அதுல புதுசா போய் சேர்ந்திருக்காருன்னு எடுத்துக்கலாமே ஒழிய, நீங்க இதுல ஒரு பெரிய மாற்றம், இது இது என்ன ஒரு பெரிய செய்தியா நீங்க எப்படி இதை எடுத்து இந்த அளவுக்கு வெயிட்டேஜ் கொடுத்து கேட்கறதே வந்து ரொம்ப, அதாவது அதிமுக தளத்திலிருந்து எங்களை போன்றவர்கள் பார்க்கிற போது ஒரு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு நிகழ்வு. ஏற்கனவே அவர்கள் குறித்த அனைத்து, அதாவது அரசியல் ரீதியாக டிடிவி முயர்ந்து பார்த்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து ஒரு தனி கட்சியாக கண்டுபிடிப்பார். இப்ப நீங்க சொன்னீங்க சசிகலா அம்மையார் வருவதற்கு காலதாமதமானது என்று. சசிகலா அம்மையார் வருவதற்கு காலதாமதமானாலும் நின்று பார்ப்பதற்கு இரண்டு பேர் தயாராக இருக்கிறார்கள், ஓபிஎஸும் Sengottaiyan உம். ஏன் டிடிவி தயாராக இல்லை? இதெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அவர்களுக்குள்ள இருக்கிற சண்டையும் சச்சரவுமாக அந்த நாலு பேரு நான்கு பேர்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு ஆஹ் மன போராட்டங்களும், ஏன் இப்படி வந்தோம், எதுக்கு வந்தோங்கிற மாதிரி நிறைய நிலைப்பாடுகள் இருக்கு அவங்களுக்குள்ளே. அதைத்தான் நீங்க வந்து டிடிவியோட பேட்டியிலையும் அதற்கு அடுத்தவர்கள் சொன்ன பேட்டியிலையும் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த கோஆர்டினேஷன் இல்லை.
நீங்க எப்படி ஓகே
நான் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு பதிலா சொல்றேன்னா, நீங்க இதை ஒரு கேள்வியாக்குறதுனால பதிலா சொல்றமே ஒழிய இதுல ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யம்ங்கிறது அரசியல் ரீதியா எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லை மேடம்.
இது நீங்க சுவாரஸ்யம் இல்ல, இது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இல்ல சொல்றீங்க.
முக்கியத்துவமற்ற நிகழ்வு மாதிரிதான் நாங்க பாக்குறோம். ஆமா
ஆனா அது அதிமுகவோட தொண்டர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாரும் ஒண்ணு சேரணும், அதுவா வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு இவங்களுடைய சக்தி எல்லாம் சேரணும், இவங்க எல்லாருமே ஒண்ணு சேரணும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அடிப்படை தொண்டர்களுக்கு இருக்கு. அப்போ இது வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தானே. நீங்க வந்து ஆஹ் இப்படி நினைக்கிறீங்க, இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா தொண்டர்கள் அதை தானே விரும்புறாங்கன்ற கருத்து இருக்கே.
மேடம், தொண்டர்கள் விரும்புகிறார்கள். விரும்பிய தொண்டர்கள் எல்லாரும் அதிமுக வந்து சேர்ந்துட்டாங்க. மறுபடியும் எந்த தொண்டர்கள் விரும்புறாங்கன்னு சொல்றீங்க? ஒருவேளை அதிமுகவை தவிர வேற எங்கேயாவது தொண்டர்கள் வேற எந்த ஊர்லயே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அவர்கள் விரும்புகிறார்கள் நினைச்சீங்கன்னா ஒருவேளை அமமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதிமுகவுக்கு வரணும்னு சொன்னா உடனே வரலாம்.
ஓகே,
தொண்டர்கள் இணையறதை யாருமே தடுக்க போறது இல்லையே. அவர்கள் வந்து இணைந்து கொள்வதில் எந்த தடையும் த எந்த காலத்திலும் கிடையாது.
அப்ப தொண்டர்களுக்கு அந்த விருப்பம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல, அதிமுகவினுடைய தொண்டர்கள் என்கின்ற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அதிமுகவில் தீர்க்கமாக திடமாக இருக்கிறார். நீங்கள் தொண்டர்கள் என்கின்ற ஒரே ஒரு வார்த்தையை வைத்து நான்கு நபர்களுக்கு பின்னால் ஏதோ பெரிய தொண்டர்கள் இருப்பதை போன்ற தோற்றத்தை கொடுப்பதுதான் வேடிக்கை என்று சொல்கிறோமே ஒழிய, அவர்கள் மூன்று நான்கு பேர்கள்னா நான்கு பேர்கள், அவர்களோடு அவர்களுக்கு வேண்டியவர்கள் ஒரு சிலர் இருக்கலாம். அது வந்து தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கான ஒரு சந்திப்பு, ஒரு நிகழ்வு பார்த்தீர்களா அப்படிங்கிற அளவுக்கு அங்க ஒன்றும் இல்லை. ஏனென்றால் ஈவன் AMMK கட்சி கூட இப்போது வேற ஏதாவது ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சி கிடைக்குமா என்கின்ற நிலையில் தன்னை வந்து மிகவும் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுங்கிற நிலைமைக்கு போய் இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால அமமுகவில் தொடக்கத்தில் பயணித்த பெரும்பான்மையான தொண்டர்கள், நீங்க சொல்ற தொண்டர்கள், அவர்கள் எல்லாமே ஏற்கனவே அதிமுகவுக்கு வந்து விட்டார்கள். இப்ப தொடர்ந்து அவர்கள் வந்து கொண்டே இருக்கிற போது அவர்கள் நான்கு பேர்களும் சந்திப்பது என்பது ஒரு காலாவதியானவர்கள் சந்தித்துக் கொண்டதாகத்தான் நாங்கள்
Sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியினுடைய பொறுப்புகள்ல நீங்க நீக்கி இருந்தாலும் கூட, பொறுப்புகள் வந்து அவர்கிட்ட இருந்து எடுத்தாச்சு அப்படின்னாலுமே அவர் ஒரு உறுப்பினராக இருந்து இருக்கிறாரு.
உறுப்பினராக இருக்கிறார். உம்
இப்போ அந்த உறுப்பினராக இருந்து கொண்டு ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், Sengottaiyan அவர்கள் அப்படின்ற சந்திப்பு அப்படின்றது ஒரு வித்தியாசமாக இருக்கு. அப்போ அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்குவாங்களா அப்படின்ற அடுத்த கேள்விக்கு அது நகருது.
நிச்சயமா இல்ல, அது குறித்து கட்சி தலைமை உரிய நடவடிக்கை எடுக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நீக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்ல, கட்சி தலைமை உரிய நடவடிக்கையை எடுக்கும் என்பதை நம்ம இப்ப சொல்லலாம். இப்ப நீக்குவார்களா என்பது ஒரு தலைமை முடிவெடுக்க வேண்டியதை ஒரு செய்தி தொடர்பாளராக நான் இன்றைக்கு உங்களிடம் சொல்ல முடியாது. கட்சி நிச்சயமாக அதன் மேல் மேல் நடவடிக்கை எடுக்கும் என்பதை எதிர்ப்பு கட்சியுடைய பொதுச் செயலாளரே பிரஸ் மீட்ல சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால ஒவ்வொருத்தரும் அதிமுக கட்சியில இருந்து கொண்டு கட்சிக்கு விரோதமான, கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அதற்குரிய ஆஹ் நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என்பது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். அது கூடிய விரைவில் கூட அவருக்கு நடக்கும்.
ஆனா இப்ப Sengottaiyan ஆக இருக்கட்டும், ஆஹ் இல்ல ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் இப்படி ஒவ்வொருத்தரா வந்து நீக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அதிமுக இன்னும் பலவீனமாயிட்டே தானே இருக்கு. நீங்க வந்து ஆஹ் Edappadi Palaniswami அவர்களுடைய கருத்துக்கோ இல்ல அவருக்கான ஒரு இதை வந்து ஒத்துழைக்கல அப்படின்னா நீக்கிருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொருவராக நீக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அதிமுகவினுடைய பலம் அப்படின்றது குறைக்கப்படுமோன்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, நீங்க சொல்றது வந்து ஆஹ் எடப்பாடியார் அவர்களுடைய விருப்பம் அப்படின்னு இல்லை, இது கட்சியின் விருப்பம்.
ஓகே,
கட்சி சேர்ந்து முடிவெடுத்து யார் யாரை கொண்டு இந்த கட்சி பயணிக்க வேண்டும், எப்படி பயணிக்க வேண்டும் என்று ஒரு திட்டமிடலை செய்திருக்கிறது. பொதுக்குழு பொதுச் செயலாளருக்கு அனைத்து வகையிலும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் பொதுச் செயலாளர் எந்த நடவடிக்கை வேண்டும் என்றாலும் எடுக்கலாம். அதற்கு யாரும் தடையாக நிற்கப் போவதில்லை இப்போது இருக்கிற அதிமுகவில். அதனால இவர்கள் யார் எங்கு சென்றாலும் அது கட்சிக்கு, கட்சியினுடைய எண்ணத்திற்கு, கொள்கைக்கு முரணாக இருந்தால் நிச்சயம் அவர்கள் மீது தண்டனை பாயும். அது விருப்பு வெறுப்பு என்கின்ற அடிப்படையில் கிடையாது. கட்சி தனக்கென்று ஒரு பாதையை, பயணத்தை மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும், அடுத்த கட்டங்கள் எப்படி, தமிழகத்தில் மிகப்பெரிய தொகுதிகளுடைய சுற்றுப்பயணங்களில் பெரும்பான்மையான தொகுதிகளை எல்லாம் பொதுச் செயலாளர் போய் சுற்றி பயணம் செய்திருக்கிறார். அடுத்து தேர்தல் வாக்குறுதிகள், இப்படி பல விஷயங்களில் அதிமுக தன்னை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள்தான் ஏதோ கிடைத்த இடத்தில் வாய்ப்பு தேடுகிற என்ற வகையில், இன்னும் சொல்ல போனால் சாதி பார்ப்பவன் சண்டாளன் என்று தேசிய அளவில் தன்னுடைய சுதந்திர போராட்டத்தில் போர்க்குணத்தாலும் மிகப்பெரிய எழுச்சியை பெற்ற பசும்பொன்னாருடைய அந்த நினைவிடத்தில் நின்று கொண்டு நாங்கள் ஆஹ் ஒன்றிணைகிறோம் தென் மாநிலத்தில், அதாவது ஜாதிய ரீதியாக அவரை ஒரு சுருக்க நினைக்கின்ற ஒரு அரசியல் கண்ணோட்டமாகத்தான் அதை பார்க்கிறோமே ஒழிய, உண்மையிலேயே இவர்கள் ஒன்றிணைவது இது போன்ற ஒரு சிந்தனை வந்தால், ஒரு நீங்கள் மானசீகமா நேசிக்கிற புரட்சி தலைவர் அம்மா இருக்கிறார், புரட்சி தலைவர் சமாதி இங்கே இருக்கிறது, அதை விடுத்து நீங்கள் காயின் பண்ணக்கூடிய இடம் என்னவாக இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப இதை ஒரு ஜாதிய ரீதியாக மட்டுமே அவர்கள் அணுகுகின்ற அந்த ஒரு மொழி இருக்கு இல்லையா, அது எப்படி சரியா இருக்கும்? அதிமுக ஒரு அனைவருக்குமான இயக்கம். அதை நீங்க வந்து எங்களுக்கு எதிரானவர்கள் வந்து முக்குலத்தோருக்கு எதிராக நாங்கள் திருப்பி விடுவோம் என்கின்ற தொனியில் பேசுவது என்பது ஒரு நல்ல அரசியலான்னு பாருங்க. அடுத்து அந்த முக்குலத்தோர் என்று சொல்லுகிற போது அவர்களுடைய இயல்பு அது இல்லையே.
இப்ப அனைவருக்குமான ஒரு தலைவர்.
போர்க்குணம் செய்வார்கள், போராடி பார்ப்பார்கள், ஜெயித்த வீரத்தை போற்றி அதன் பின்னால் அதற்கு பாராட்டுகிற அந்த நிலைக்கு தான் போவாங்களே ஒழிய, நான் உன்னை வந்து கீழே இழுத்து விட்டு விடுவேன் அது எனக்கு வெற்றின்னு யாருமே அப்படி நினைக்கிறது இல்லை. ஈவன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியலும் அது போன்ற அரசியல் கிடையாது. அதனால இவர்களை கொண்டு போய் அந்த இடத்தில் வைத்து பொருத்தி பார்த்து அரசியலை பற்றி விமர்சிப்பதும் அந்த இடத்தில் கூடிவிட்டார்கள் என்று சொல்வதெல்லாம் அது ஒரு மாபெரும் தலைவருக்கு ஏற்படுத்துகிற ஒரு களங்கமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப
அந்த இடத்துல அப்படி பேசுவது அது அப்படி கூடியதால் அப்படின்லாம் கிடையாது. ஏ எதிர்கட்சி தலைவர் வேறொரு சமூகம் அந்த இடத்திற்கு போய் வந்தார், அத்தனை மக்களும் அவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுத்தார்கள். இதுல எங்க மேடம் அந்த இடத்தில் வந்து, அதாவது தென் மாவட்டங்களில் அப்படிங்கிற அந்த ஜாதிய ரீதியான சிந்தனை இங்க வரக்கூடாது.
ஆனா அனைத்து கட்சி அதாவது எல்லாரும் சேர்ந்து அவரு தேசிய தலைவரினுடைய நினைவிடத்துல கூடி இந்த மாதிரியான ஒரு ரெப்ரசன்டேஷனை வந்து உருவாக்குறாங்கன்றப்போ அதை நம்ம வந்து கடந்து போக முடியாது இல்லையா?
அதிமுக
நீங்க இது ஒண்ணுமே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
இல்ல, அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா தங்களால் தங்கள் முயற்சியில் ஒரு ஒரு என்ன ஒரு சுவாரஸ்யத்தை, ஒரு செய்தியை கூட ஆக்க முடியாதவர்கள் ஒரு தேசிய தலைவரின் நினைவிடத்தில் நின்று கொண்டு அவருடைய நிழலிலே ஒரு அரசியல் செய்யலாம் என்று அப்படிதான் பார்க்கணும். இதை இது தன் ஒரு தன் எழுச்சியால் ஒரு தலைவர்கள் உருவாக முடியாமல் ஒரு மாபெரும் தலைவர்களின் நிழலில் நின்று கொண்டு அந்த நாளில் மட்டும் போய் அரசியல் செய்வதெல்லாம் அரசியல் களத்துல வருமா? தினசரி பசுமன்னாருக்கு நாங்க வந்து இவ்வளவு பெரிய விழா எடுக்க முடியுமா? இதெல்லாம் யோசிச்சு அரசியலை செய்யுங்க முதல்ல. உங்களால் இயன்ற அரசியலை செய்யணுமே ஒழிய ஜாதிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நிற்பதும், ஏதோ ஒரு மிகப்பெரிய நிகழ்வில் கூடியிருக்கிற மிகப்பெரிய கூட்டத்திற்குள் போய் நின்று மீடியாக்களுக்கு பின்னால் பேட்டி கொடுத்து ஒரு கூட்டம் இருப்பது போன்ற காமி இந்த செயல்பாடுகள், இந்த டைமென்ஷன், இந்த சர்க்கம்ஸ்டான்சஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னாலே ஒரு வெற்றி பெறக்கூடிய அல்லது ஒரு அரசியல் களத்தில் தன்னால் முடியும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை உள்ளவர்கள் செய்கின்ற எந்த செயலும் இதுல இல்லை என்பதுதான் மிக யதார்த்தமாக அனைத்து புள்ளிகளையும் இணைத்து பார்த்தால் தெரியும்.
இவங்க பின்னாடி யாருமே இல்ல, இவங்க பின்னாடி தொண்டர்கள் எல்லாம் இல்ல, தொண்டர்கள் எல்லாரும் அதிமுகவுல வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஏன்?
அதிமுகவின் தொண்டர்கள் அதிமுகவுக்கு வந்து விட்டார்கள். இப்ப அவர்களுக்கு என்று சில பேரை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தால் அது தனி கட்சியை இயங்கிட்டு போறதுல இன்னும் அவங்களுக்கு AMMK இன்னும் தனி கட்சியை இயங்கிட்டு தானே இருக்கு.
சரி சார், அதான் அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறத வந்து பெருசா நீங்க பொருட்படுத்தாத மாதிரியான கருத்து தான் முன்வைக்கிறீங்க.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது ஏன் அப்போ இவ்வளவு பெரிய ஒரு தொண்டர்கள் சக்தி இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து ஏன் தோல்வியை சந்திக்கணும்?
அதாவது இல்ல, தொடர் தோல்வி எல்லாம் நீங்க அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஒரு தேர்தல் களத்தில் இருக்கின்ற ஒரு கூட்டணி இது போன்ற வாய்ப்பு வசதிகளை வைத்துக் கொண்டு வருகிற வெற்றி தோல்வியில் ஒரு மிகச்சிறிய சதவீதத்தில் அதிமுக மூன்றாம் முறையாக ஆட்சி இழந்திருக்கிறது. ஏதோ ஆஹ் ஆட்சிக்கு வர முடியாத நிலையில் இல்லை. அதுலேயும் பத்தாண்டுகளுக்கு பிறகு வருகிற சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தி ஐந்து இடங்களை பெற்றிருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு பொசிஷன் அதிமுக கட்சிக்கு. ஆஹ் அதுவும் தலைவர்கள், ஆஹ் மாபெரும் தலைவர்கள் இறந்த நிலையில் புதிதாக ஒரு பொதுச் செயலாளர் வந்து அந்த கட்சியினுடைய தலைமையை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிலையில் இவ்வளவு ஸ்ட்ராங், அதாவது ஒரு கட்சிக்கான தலைமையை தேர்ந்தெடுப்பதில் இத்தனை ஜனநாயக முறையோடு இத்தனை புரளி பேச்சுக்கள், ஆஹ் எதிர்கட்சியினுடைய இது போன்ற அவதூறுகள், இப்படி அனைத்தையும் முறியடித்து ஒரு கட்சி இவ்வளவு வாக்குகளை பெற்றிருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதையெல்லாம் வரும் காலங்களில் இப்போ வர்ற தேர்தலோடு நீங்கள் சொல்லுகிற இந்த காலாவதி தலைவர்களின் கூட்டம் சந்தித்தது, இதெல்லாம் செய்திகளாக இடம்பெறாத நிலைக்கு வரக்கூடிய வெற்றியை நோக்கி அதிமுக பயணித்துக் கொண்டிருக்கிறதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
இவங்க சொல்லக்கூடிய அந்த தரப்பினர்ல இருந்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, Edappadi Palaniswami அவர்கள் தவெகவோட கூட்டணி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாரு. இப்ப அவர் நடத்தக்கூடிய பரப்புரையில கூட தவெக கொடி பறக்குது, அதையும் போட்டிருக்கிறது யாரு? அதிமுக சட்டை, அதிமுகவினுடைய சின்னத்தை பொறுத்திருக்கக்கூடிய சட்டையை போட்டிருக்கக்கூடிய அதிமுக தொண்டர் தவெக கொடியை தூக்கிட்டு பர வைக்கிறாரு, அந்த பரப்புரையில வராரு அப்படின்னா Edappadi Palaniswami காத்துட்டு இருக்கிறாரு, விஜய் வந்து அந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்றத எதிர்பார்த்து இருக்கிறாருன்ற கருத்தெல்லாம் நிறைய பேர் முன்வைக்கிறாங்க.
பொய்யான கருத்து. அது ஒரு அதிமுக தொண்டன் தவெக கொடியை பிடித்தான் என்று சொல்வதெல்லாம் சித்தரிக்கப்பட்ட காட்சிகளை ஒழிய எந்த அதிமுக தொண்டனும் அந் தன்னுடைய கொடியை விட்டு தவெக கொடியை தூக்குகிற அளவுக்கு யாரும் இருக்க மாட்டார்கள்.
இது முதல் முறையும் கிடையாதே சார். அந்த அதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி கொடிகள் பறந்திருக்கு.
இல்ல கிடையாது. இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இல்ல கொடிகள் பறக்கிறது அப்படிங்கிறதுனா நீங்க உடனே அதிமுக கூட்டத்தில் தவெக கொடி பறக்கிறது என்றால் என்ன அர்த்தம்ங்கிறத நீங்க புரியணும். நீங்க என்ன சொல்றீங்க? அதிமுக பாத்தீங்களா, அதிமுக அதிமுக தொண்டர்களுக்கு எங்க அப்படி ஒரு அவசியம், ஒரு நிலை எங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. ஆனால் எங்களுடைய கூட்டத்தில் ஒரு மாற்று கட்சி தன்னுடைய கொடி தொண்டர்களோடு வந்து நிற்கிற போது அவர்களை உங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வந்தா உங்க வீட்டுல இருப்பவர்களோட அப்போ ஸ்பெஷலா வாங்க ஏதாவது சாப்பிடுறீங்களான்னு கேட்கறது மாதிரி ஏதோ வந்து விட்டார்கள், பிள்ளையார் சொல்லி போடுகிறார்கள்னா விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதிமுகவோடு இணைந்து செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்பதை அவர்கள் மொழியில் அவர்கள் உணர்த்துகிறார்கள் என்பதுதான் அங்கு நடந்த யதார்த்தமான விஷயம்.
அப்ப விஜய்
அதை வந்து நீங்க அது விஜய் விஜய்க்கு சொல்லிட்டு வந்தாங்களா சொல்லாம வந்தாங்களாங்கிறதெல்லாம் கட்சியினுடைய தொண்டர்கள் தங்கள் தலைமைக்கு ஒரு சிக்னல் கொடுத்து அதை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாத அந்த தலைமையினுடைய முடிவை ஒழிய ஏன் எங்கள் கூட்டத்துக்கு வந்தீர்கள் நாங்க பிடிச்ச அவங்களை வெளியே தள்ள முடியாது. அது அந்த ஒரு நாகரீகத்தோடு அதை அணுகி பார்த்தால் அதில் இருக்கிற யதார்த்தம் என்ன, கட்சி அவங்க கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் ஃபீல் பண்றாங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில
அப்போ Edappadi Palaniswami அவர்களோ இல்ல அதிமுக தொண்டர்களுக்கோ விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கணும்ன்ற விருப்பம் இல்லையே அப்படின்னு கேக்குறேன்.
இல்ல விருப்பம் இல்லை மேடம். கூட்டணியை நாங்கள் கட்டமைப்போம் என்று சொல்லி இருக்கிறோம். இன்னும் எங்களுடைய கூட்டணியில் வருகிற கட்சிகளை சேர்ப்போம் என்றும் சொல்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி அவர்களுடைய தொண்டர்கள் மத்தியில் அப்படி ஒரு எண்ணம் இப்போது இருக்கிற கட்சிகளில் நாம் அதிமுகவோடு கூட்டணி சென்றால் நன்றாக இருக்கும் என்று அவர்கள் தொண்டர்கள் அவர்கள் கட்சிக்கு ஒரு செய்தியை அனுப்பும் விதமாக அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய உண்மையையும் இணைந்து எந்த கட்சிகள் கூட்டணிந்து ஒரு கூட்டணியாக சென்றால் ஒரு அதாவது தேர்தல் பணியாற்றுவதற்கும் வெல்வதற்கும் களம் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் சொல்வதை அவர்கள் கேட்டால் அது அவர்களுடைய முடிவு எப்படி இருக்கிறதோ அதன்படி செயல்படலாம். அதை அந்த அந்த அடிப்படையில் மட்டும் அந்த கண்ணோட்டத்தில் மட்டுமே நாங்கள் அதை பார்க்கிறோம். அதை அவர்கள் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று நாம் அழுத்தம் கொடுக்க முடியாது. நீங்கள் இப்படித்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று நாம் அவங்களுக்கு கட்டளையும் போட முடியாது. இது it is up to them.
Okay sir. பாஜகவோட கூட்டணி வந்து பெரிய அளவுல விமர்சனம் பொருளா அப்ப இருந்தே ஆரம்பிச்சதுல இருந்தே இருந்துட்டு தான் இருக்கு. இப்பவும் வந்து அதிமுக விஜய் எல்லாம் சொல்றாரு இல்லையா சார், அவருடைய மாநாட்டுல எப்படி இருந்த பாஜ அதிமுக அதிமுகவுடைய பொறுப்பு எப்படி இருந்தது, எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கட்டமைச்ச ஒரு கட்சி இப்ப வந்து சரியில்லாத மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து மாநாட்டுல முன்வைக்கிறாரு.
ம்
அப்படி அந்த கருத்தை பத்தி உங்க பார்வை என்ன சார்? இப்ப பாஜக கூட கூட்டணி வச்சதையும் அவர் விமர்சன பொருளா அங்க பேசுறாரு.
இல்ல அதான் அது வந்து அரசியல்ல அவருக்கு நிறைய இன்னும் அனுபவமும் பக்குவமும் தேவை. ஒரு நிர்வாகம் என்பது என்னங்கிறத புரிதல் இன்னும் தேவை. இந்த விமர்சனங்களை வைக்கிற போது இன்னும் எவ்வளவு அவருக்கு அரசியல் குறித்து புரிதலும் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் என்பது மேடையில் பேசிவிட்டு போவது கிடையாது. மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியோடு போராடி திட்டங்களை கொண்டு வந்து மக்களின் வீட்டிற்கு, இல்லத்திற்கு கொண்டு செல்கிற இத்தனை ப்ராசஸில் எத்தனை தடைகள் வரும், அதையும் மீறி எப்படி திட்டங்களை கொண்டு வருவது என்கின்ற இந்த ஜெயித்த பின் இருக்கக்கூடிய போராட்டங்கள் குறித்து அவர் உணர்ந்திருக்கவே வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு முறை சட்டமன்றத்தில் நின்று ஒரு எம்எல்ஏ ஆகிறது எவ்வளவு கடினம். தேர்தலில் வேட்பாளரை நிறுத்தினால் அந்த வேட்பாளரை இறுதி வரை நிற்பாரா களத்தில் என்பது அடுத்த கட்டம். அதுக்கப்புறம் வெல்லணும், வென்றதுக்கு அப்புறம் தேர்தல் சட்டமன்றத்துக்குள்ள போகணும், கேள்வி கேட்க முடியுதாங்கிறத பார்க்கணும், அதற்கப்புறம் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுமா, இப்படி பல விடயங்களுக்கு விடை தெரியாமல் அங்கிருந்து நேர ஜம்ப் ஆகி பாத்தீங்களா அதிமுக அதிமுக என்ன அதிமுக, அதாவது உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் ஒரு ஏழை தன்னிடம் இருக்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஐநூறு பக்கங்களை முறையாக படித்தால் ஐந்து பைசா செலவில்லாமல் மருத்துவராக முடியும் என்கின்ற நிலையை அதிமுக தமிழகத்தில் வைத்திருக்கிறது. உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. இவருக்கெல்லாம் அதிமுகவை பத்தி அதிமுக என்ன இப்படி கேள்வி கேட்ட கேட்டிருக்கிறதன் மூலமாக என்ன தெரியுது? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஒருத்தரா கொடுத்து பரிசு கொடுத்தீங்களே, இந்த கல்வி, இந்த வழித்தடம், இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்திருக்கிற இப்படி ஒரு வாய்ப்பு எந்த உலகத்திலும் இல்லை என்கிற விஷயம் தெரியுமா அவருக்கு? அதிமுக என்ன ஆயிடுச்சு? அதிமுகவால் தான் இன்றைக்கு கல்வி வளர்ந்திருக்கிறது, அதிமுகவால் தான் இன்றைக்கு தொழில்நுட்பம், மருத்துவம் என்று தமிழகம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுன்னா அதற்கு முப்பது ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலம்.
அவர் அந்த அதிமுக எதுவுமே சொல்லலையே சார். ஆட்சி காலத்துல இருக்கும்போது
இல்ல, நான் நான் சொன்னது ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை தான் சொல்றேன். நீங்க மாணவிகளை கூட்டு வந்து பரிசு கொடுத்தீங்க இல்லையா, அதனுடைய உங்க பரிசை கொண்டு எத்தனை நாள் உயிர் வாழ முடியுமா? ஆனால் புத்தகத்தை படித்தால் அந்த ஐந்து பைசா செலவில்லாமல் மருத்துவராகலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க காசு செலவழிக்காமல் ஆகிற மருத்துவரிடம் பெறுகிற சேவை எவ்வளவு பெரிய சேவையாக இருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு. இதே ஒன்றரை கோடி ரெண்டு கோடி செலவழித்து வருகிற மருத்துவரிடம் நீங்கள் மருத்துவம் பார்க்க சென்றால் அந்த மருத்துவ செலவினம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நகராட்சி ஊழல் நடக்குதுன்னு சொல்றோம், எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி. இத்தனை ஊழியர்கள் பணம் கொடுத்து நகராட்சியின் நிர்வாகத்திற்குள் வந்திருந்தால் அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவை, வெள்ளம் போன்ற சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டிய இந்த லோக்கல் பாடியில இத்தனை லஞ்சம் பெற்றவர்கள் அதிகாரிகளாக வந்தால் அவங்ககிட்ட இருந்து சேவை மக்களுக்கு எப்படிங்க இருக்கும்? அந்த சேவையினுடைய வால்யூம் எவ்வளவு லஞ்சம் நிறைந்ததாக இருக்கும்? அந்த அடிப்படையில் யோசித்து பார்த்து விமர்சிக்கணும். எந்த திட்டம் எப்படியெல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதிமுக யாரிடம் இருக்கு? என்ன உங்களை மாதிரி படம் முழுக்க நடித்து எல்லாம் நான் தான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், இப்போது வந்திருக்கிறேன், அதனால நீங்க என்ன பெரிய ஆளா?
நான் விவசாயம் பண்ணாரு, எந்த தொட உங்களை மாதிரி யார் கூடயும் காட்சி ஊடகங்கள் நடிக்கல. தன்னுடைய விவசாயம் அடுத்த வரப்பில் இருக்கக்கூடிய விவசாயியோடு பேசி அங்கிருந்து எழுந்து அதற்கு மேல் எழுந்து ஊராட்சியில் எழுந்து நகராட்சி இப்படி மாவட்டம் என்று சென்னை வரைக்கும் வந்திருக்காங்கன்னா அந்த உழைப்பை நம்பித்தான் அவருடைய பிம்பத்தை பார்க்கணுமே ஒழிய நாங்க காட்சி ஊடகங்கள்ல வந்தோம். புரட்சி தலைவர் கூட சினிமா என்கின்ற நடிப்பில் மட்டும் வந்தவரா? அதற்கு முன்னால் மூன்று முறை பேரறிஞர் அண்ணா வெற்றி பெறுவதற்கு எம்ஜிஆர் குண்டடிப்பட்ட அந்த காயம் நிறைந்த போஸ்டர் ஒரு மிக முக்கிய காரணம். அன்றைக்கு எம்ஜிஆர் திரை திரைப்படத்திலும் நடித்துக் கொண்டிருந்தார், அரசியலில் இருந்தார், எம்எல்ஏவாக இருந்தார். அடுத்த முறை அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திமுகவில் அந்த திமுக வெற்றி பெறுவதற்கு தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்து அந்த வெற்றியை ஈட்டி தந்த ஒரு புரட்சி தலைவர். அதற்கு பின் தான் கட்சி ஆரம்பித்தார். நீங்க நினைக்கிற மாதிரி அதனால திரைப்பட மோகத்தை மட்டும் வைத்து வந்தவர் அல்ல புரட்சி தலைவர். அதனால அதே வழியில நாங்க வந்துட்டோம் அப்படின்னு எம்ஜிஆரோட புகைப்படத்தை வைத்துக் கொண்டதால் அந்த இடத்துக்கு யாரும் போயிட முடியாதுங்க. அதனால உங்களுக்கு நீங்க கூட்டணிக்கு வாங்க வரல, அது ரெண்டாவது பட்சம். ஒரு கூட்டணி அழைப்புங்கிறது எல்லா கட்சியும் எல்லாத்துக்கும் விடுவாங்க. பாத்தீங்களா, எங்களை கூட்டணி கூப்பிடுறாங்க, நாங்க பெரிய ஆளு அப்படின்னு நினைக்கிறது
ஒரு பெரிய கட்சி வந்து கூட்டணிக்கு இல்ல ஒரு பெரிய கட்சி வந்து கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க யாரை குறிப்பிடுறாங்க? பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க. அப்ப யார் வேற யாரு பெரிய கட்சி அவர் யாரை கன்சிடர் பண்றாரு அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
பெரிய கட்சின்னு இல்ல, நீங்க பெரிதாக எதிர்பார்க்கக்கூடிய கட்சிங்கிற அடிப்படையில பேசப்பட்டதா அது. பெரிய கட்சி வேற. எங்க அதிமுகவோட தமிழகத்துல பெரிய கட்சி எந்த கட்சிங்க இருக்கு? பெரிய கட்சி எங்க இருக்கு? இல்ல பெரிய கட்சின்னா நீங்க ஆமா ஜி, அவருடைய பேச்சு மொழியில் அவர் சொன்னது பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கட்சிங்கிறது அதோட பொருள்.
அப்ப தவறாக நாங்க புரிந்துகிட்டோம்னு சொல்றீங்களா?
இயல்புல இப்ப நீங்க ஒரு அரசியல் ரீதியா தமிழகத்தில் பெரிய வாக்கு வங்கியை வைத்திருக்கிற தனித்த கட்சி எதுன்னா அதிமுகங்கிறது எல்லோரும் கண்ண மூடிக்கொண்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அப்ப அந்த இடத்துல நீங்க இதை விட பெரிய கட்சிங்கிறது இங்க கிடையாது. திமுகவே தன்னுடைய கூட்டணி கட்சிகளை நீக்கி விட்டு பாருங்க, அதனுடைய வாக்கு வங்கி என்ன இருக்குன்னு பாருங்க, இருக்காது. அப்ப அந்த அடிப்படையில இப்படி ஒன்று தமிழகத்துல இல்ல. அவர் என்ன சொல்ல வந்தாருன்னா, நீங்க பெரிதும் எதிர்பார்க்கிற ஒரு கட்சி வருங்கிறது தான் கணக்கே ஒழிய, பெரிய கட்சினா நீங்க அதிமுகவை விட அல்லது திமுகவை விட அந்த அந்த பிம்பமே இங்க கிடை இல்லாத ஒன்று.
இன்னொன்னு, Edappadi Palaniswami அவர்களை வந்து அஹ் பாஜக தான் வந்து இயக்குது அப்படின்ற மாதிரியான கருத்தெல்லாம் வந்து இப்ப வைக்கிறாங்களே, ஏன் சார்?
அதெல்லாம் போய் போய்க்கிறதுங்க
அப்ப அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல. அதாவது நீங்க இப்ப நம்மளே எடுத்தோம்னா Sengottaiyan முதல்ல யாரை பார்த்தாரு? அமித்ஷாவை பார்த்தாரு நீங்க.
அமித்ஷா அவர்களை பார்த்தா நிர்மலா சீதாராமன்.
அதுக்கப்புறம் அம்மா நிர்மலா சீதாராமன் அமைச்சரை பார்த்தாரு. அவரை பார்த்து அப்படி பார்த்து ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் பா செய்திகள்ல அடிபட்டார். இப்போ ஓபிஎஸ் பார்த்திருக்காரு, அதுக்கப்புறம் டிடிவியை பார்த்திருக்காரு. அமித்ஷா ஓபி பினான்ஸ் மினிஸ்டர்லாம் விட பயங்கரமான போர்ட்போலியோ அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க இவங்க. நிலைமை நான் வந்து உங்க சேனல்லே கூட சொன்னேன்னு நினைக்கிறேன், Sengottaiyan வந்து இரண்டாம் ஓபிஎஸ் ஆக மாறிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன்.
அப்ப அவர் மேல நடவடிக்கை சொல்லிருக்கிறீங்க.
இன்றைக்கு அந்த அப்படி, அவருடைய நிலை அப்படித்தானே இருக்கு.
ஓகே,
எனக்கு இப்போது பதவிகள் இல்லை, அரசியல் ரீதியாக செயல்பாடுகள் இல்லை. இப்ப ஏற்கனவே கிட்டத்தட்ட ஓய்வை நெருங்கிவிட்ட ஓபிஎஸ் மற்றும் TTV Sasikala அம்மையாரோடு இவரும் இன்னொருவராக சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கக்கூடிய நிலைமை. நீங்க இந்த ஒருங்கிணைப்பு பாத்தீங்களா, இப்போ ஒரு சமீபத்துல கூட ஒரு எம்எல்ஏக்கள் டீம் பதினேழு பேர் ஏதோ பிஜேபி போனாங்கன்னு ஒரு மிகப்பெரிய செய்தியை போட்டீங்க. அதுல உள்ள கேட்சியான வேர்டு என்ன, எம்எல்ஏக்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் க களத்தில் அரசியலில் நின்று செயல்படுகிறார்கள் பாத்தீங்கன்னா இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் ஒவ்வொரு கட்சியிலும் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார்கள். அந்த டெனூரை எடுத்துக்கொண்டு அந்த செய்தியின் மேலே வைத்து பாத்தீங்களா, பதினேழு எம்எல்ஏக்கள் பதினேழு எம்எல்ஏக்கள் போய் அவர்களுடைய கட்சி பதவிகள், அவர்கள் பெற்ற பதவிகள் என்ன, அதன் மூலம் நடந்த புரட்சி என்ன தமிழகத்துல. அப்ப இப்படி பாருங்க, அதை ஒரு நாள் செய்திக்காக வேண்டுமென்றால் அது பயன்படலாமே ஒழிய அங்கே வேற என்ன, அதனால வேற என்ன நடந்துருச்சு, இல்ல வேற என்ன நடக்க போகிறதுன்னு பாத்தீங்கன்னா எதுவும் நடக்காது. இன்னும் சொல் இன்னொரு விஷயம் சொல்றேன் மேடம். அதிமுக வந்து நீங்க சொல்றீங்க நான்கு பேர் போயிட்டா பலகீனமா. அதிமுகவில் இருந்து போன பதினோரு பேர் திமுகவில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். நான் சொல்றது இன்னும் ஒரு காலகட்டத்துல போனதில்லை, தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அப்ப இத்தனை காலகட்டத்தில் திமுகவில் பதினோரு திமுக காரர்களை புறந்தள்ளிவிட்டு அமைச்சராக நாங்கள் ஜெயித்தால் வந்து விடுவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரை அனுப்பிய பிறகும் அதிமுக அவர்களைப் போல இன்னும் பல பேரை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. அதனால இங்கிருந்து போனா இங்கிருந்து போயிட்டாங்க போனா பலகீனம் கிடையாது. போனால் அந்த இடத்தில் ஒருவர் போனால் பத்து பேர்கள் அதற்கு நிகராக முளைத்து வருவார்கள். அதுதான் அதிமுக. அந்த வரலாற்றை நீங்கள் மிக தெளிவாக எடுத்துக் கொள்ளலாம். அதிமுக பின்னால் தோன்றி இருந்தாலும் அதற்கு முன்னால் தோன்றிய திமுகவிற்கு பதினோரு பேர்கள் போய் அமைச்சராக இருக்கிறார்கள். இன்னும் அதுல போர்ட்போலியோ நீங்க தொடர்ந்து திமுக இருக்கக்கூடிய போர்ட்போலியோ விட அதிகமான போர்ட்போலியோ வச்சிருக்காங்கல்ல.
கண்டிப்பா சார். இப்போ அதிமுகவுல இருந்து அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போய் அமைச்சர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்க அந்த அமைச்சர்கள் அதிமுகவிலே ஏன் தக்க வைக்கப்படல அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
கேள்வி வருது. ஆனால் அவர்களை வேண்டுமென்றே நாம் அனுப்பியது கிடையாது. கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கிற போது அவர்களை அனுப்ப வேண்டிய கட்டாயம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன என்றால், இந்த இயக்கம் புரட்சி தலைவர் என்கின்ற அந்த பரிபூரணத்துவம் மிக்க ஒரு மனிதரால் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த எண்ணத்திலிருந்து விலகுபவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எவ்வளவு வல்லமை பொருந்தியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அதிமுகவில் இடம் கிடையாது. அவர்கள் எங்கு வேண்டும் என்றாலும் போய் நான் அமைச்சர் பதவி ஆகிவிட்டேன், அந்த பதவி எதை வேணாலும் அடைஞ்சுக்குவாங்க. ஆனால் நீங்கள் போனாலும் அதிமுக வரும், அதிமுகவுக்கு புது அமைச்சர்கள் வருவார்கள், இளம் ரத்தம் பாய்ச்சப்படும், தன்னை அதிமுக தற்கு தகவமைத்துக் கொண்டே இருக்கும் தற்கால அரசியலுக்கு என்பதுதான் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அதிமுக அரசியல் வர ஐம்பது ஆண்டுகளை கடந்த அதிமுகவின் அரசியல் வரலாற்றில் யார் படித்தாலும் யார் எந்த சூழ்நிலையை ஒப்பிட்டு பார்த்தாலும் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை.
இறுதியா ஒரு கேள்வி சார்.
உம்
இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தலைவர் அவர்களை வந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி அவர்களும் கடம்பூர் ராஜு அவர்களும் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு பல கேள்விகள் எழுப்பப்படுது. அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும்?
இல்ல, கூட்டணி கட்சிகளாக இருக்கிறோம். அடுத்தது வியூகங்கள், தேர்தல் வியூகங்கள் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு பேசியிருப்பார்கள். அல்லது அவர்கள் ஆஹ் இரண்டு கட்சிகளுமே ஆஹ் மக்களை சந்திக்கின்ற பயண திட்டங்களை வைத்திருக்கிறாங்க. அது மீண்டும் தொடருது. அப்ப தொடருகிற போது எந்த மாதிரியான அமைக்கலாம், எப்படி கூட்டணியாக எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்வது, இப்படி போன்ற பல விஷயங்கள் குறித்து விவாதிக்கக்கூடியதாக இருந்தது.
ஓகே சார், ஆனா இந்த கூட்டணி கை கொடுக்கும்னு இப்ப வரைக்கும் முழுமையா அதிமுக நம்புறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
அதிமுக என்பதே மிகப்பெரிய கூட்டணி தான் மேடம். அதிமுக தனித்த மிகப்பெரிய கட்சி தமிழகத்தில். அந்த கட்சியோடு சில கட்சிகள் இருந்தாலும் மிகப்பெரிய கூட்டணியாக அதிமுக தான் இருக்குமே ஒழிய ஆஹ் அதிமுகவோடு எண்ணிக்கையில் பார்த்து ஆஹ் இது கூட்டணி கட்சிகள் குறைவாக இருக்கிறது என்கின்ற நிலையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பதினைந்து கட்சிகளை கூட்டணியாக வைத்துக் கொண்டு திமுக பல தோல்விகளில் தோல்வியை சந்தித்திருக்கிறது. நான்கைந்து கட்சிகளையே கூட்டணியோடு சென்று அதிமுக பல முறை வென்றிருக்கிறது. ஒரு முறை கூட்டணியே இல்லாமலும் வென்றிருக்கிறது. அதனால இந்த கூட்டணி அந்த கூட்டணி அதிமுக என்பதே ஒரு மாபெரும் கூட்டணி தான்.
ஓகே சார், இன்றைக்கு அந்த அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒன்றுமே இல்லாத நிகழ்வு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம Sengottaiyan அவர்கள் மேல நடவடிக்கை எடுப்பாங்க, அதை நான் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது, என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்தை ஒதுக்கி எங்ககிட்ட இவ்வளவு நேரம் கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி.